தூங்க தூங்க வெட்டினா சென்னை எனக்கு.
வெட்டி செனை உங்களுக்கு தானே?
ஆமா, அதெல்லாம் அவ்வளோ போராட்டம் அவ்வளோ.
இது என்ன பா பாலையா?
இதுதான் செனை.
செனை. இதுக்கு உள்பகுதி தான் அது இருக்குன்னு. இந்த மேலே ஒட்டி இருக்கிறது என்னது அது பேர்? கொழுப்பா?
அது மேலே ஒட்டி இருக்குது சவ்வு.
பல லட்சத்தை தொட்டு.
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஒரு மீனோட உண்மையான விஷயம் என்னங்க. அதாவது இந்த மீன் வந்து தங்க மீன்னு சொல்கிறாங்க, வைர மீன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த மீன் வந்துருச்சு அப்படின்னா அந்த மீனவரோட வாழ்க்கையே மாறிடும் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்பவே வந்து பேசக்கூடிய ஒரு பேசும் பொருளாக இருக்கக்கூடிய இந்த ஒரு மீனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு மீனில் என்ன இருக்குது, இந்த மீன் ஏன் இவ்வளோ விலைக்கு அதிகமான விலைக்கு காசு கொடுத்து வியாபாரிகள் போட்டி போட்டி எடுக்கிறாங்க, இதில் வந்து முக்கியமாக வந்து ஒரு மருந்து பொருள், அதாவது ஒரு மருத்துவத்துக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு பொருள் உள்ளே இருக்குது, அதோட இந்த மீனோட வயிற்று பகுதிக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய வீடியோவில் வந்து நிறையா பதிவுகளில் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த ஒரு மீனோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த ஒரு வீடியோ பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். யூடியூப் எந்த அளவுக்கு அல்காரிதம் ஒர்க் பண்ணி ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து எல்லோரும் கொண்டு போய் சேர்க்குதான்னு தெரில. ஆனால் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறவங்க கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா வந்து இந்த மீன் வந்து என்ன விலைக்கு போகுது, இந்த மீனில் வந்து பர்டிகுலராக பார்த்தீங்க அப்படின்னா ஆண் பெண் அப்படின்னு சொல்லி அதுக்கு தனியாக இதுக்கு தனியாக வேறு வேறு ரேட்டு போகுதுங்க. அதாவது ஆண் மீன் வந்து விலை அதிகமாக போகுது, பெண் மீன் விலை கம்மியாக போகுது. ஸோ அதுக்கான டிஃப்ரென்ஸ் என்ன, ஏன் வந்து இந்த மீனை வந்து போட்டி போட்டு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த ஒரு ஃபுல் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து இந்த ஒரு மீன் தான் வந்து வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம வந்திருந்த நாள் பார்த்திங்க அப்படின்னா இதுதாங்க கடைசி கடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கடலுக்கு அப்புறமா வந்து இனிமேல் தமிழ்நாட்டில் ரெண்டு மாதத்துக்கு வந்து விசைப்படகுகள் எங்கேயுமே கடலுக்கு போகாது. அதனால் இந்த ஒரு மீனை நம்ம இந்த ரெண்டு மாதத்துக்கு பார்க்க முடியாது. ஸோ அதுக்கப்புறமா இந்த மீன் வந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த இந்த மாதிரியான டயத்தில் மட்டும் தான் வரும். ஸோ அந்த மீனை வந்து இப்போ ஏலம் வைக்கிறாங்க. அதாவது இந்த மீன் வந்து இந்த மீன் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஹார்பர் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா ரகசியமாக தாங்க ஏலம் வைப்பாங்க. அதாவது மொத்த மீனோட சேர்த்து இந்த மீனை ஏலம் வைக்க மாட்டாங்க. இந்த மீனுக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் ஏலம் வைக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு மீனுங்க. அதாவது இந்த மீன் வந்துச்சு அப்படின்னா அந்த மீனோட வாழ்க்கையே வந்து ஒரு கோடீஸ்வரன் ஆயிருவான்ப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மீனுங்க. ஸோ தொடர்ந்து பாருங்கள். இந்த மீனோட மீனோட வயிற்றுக்குள்ளே, அந்த மீனோட வயிற்று பகுதிக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த ஒரு ஃபுல் வீடியோவில் முழுமையாகவே காட்டியிருக்குங்க. அதாவது அந்த உடம்பு ஆப்ரேஷன் பண்ணி அதுக்குள்ளே வந்து என்ன எடுக்கிறாங்க, அது உள்ள என்னென்ன பொருள்லாம் இருந்துச்சு, தங்கம் இருக்குதா, வயிறு இருக்குதா, எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாரி
ஆ ஆ மீன் வட்டக்காரன் சொல்லு.
ஜெகன் அண்ணன் வந்து வட்டக்காரவு ஜேஏ
ஏ அவன் வட்டக்காரன் மீனுக்கு
இந்த மீனுக்கு வட்டக்காரவு எல்லாருக்கும் விலையை பார்த்து
எல்லாத்தையும் பார்த்து எனக்கு கிலோக்கு ஐம்பது ரூபா கமிஷனு. ஜெய கம்பெனி.
ட்ரிபிள் எஸ்
ஹலோ சொல்றேன்.
எல்லாரும் விலை வைக்கிறாங்க.
மூணு பேர் எங்க மூணு மூணாவது டிக்கெட் டோக்கனு, டோக்கன் நம்பர் மூணு. அண்ணே
மொத்த வியாபாரிகள் விலை வைக்கிறது.
வெறும் பேப்பரே தாங்க.
ஆ சௌரா கனி வச்சுட்டீங்களா?
யார்கிட்ட கொடுத்தீங்க? நான் தான் பில்ல வச்சிருக்கேன். யார்கிட்ட கொடுத்தியா?
மீன் ஏலங்குறக்கூடிய காட்சி.
கூறி வச்சுட்டு அப்புறம் பேப்பருக்குலாம் கூறிக்கிட்டு இருக்காரோ?
தங்க மீன் என்ன விலைக்கு
பெண் கூரல்
பெண்ணா ஆனா அப்படிங்கிறது யாருக்கும் தெரியலை. யாருக்குமே தெரியாத புரியாத புதிதாக தான் இந்த மீன் ஓடும்.
அண்ணே வாங்கண்ணே.
இந்த இருக்காருங்க. இது வந்து மீன்
விலை மூணாவது ஆள் விலை வச்சு கொடுத்துருக்காங்க. அந்த இது அந்த ஸ்லிப்பில் தான் எழுதி கொடுப்பாங்க விலையை. யார் அதிக ரேட்டோ அவங்களுக்கு வந்து இந்த மீன் போகும்.
நீ மனசாட்சியெல்லாம் வைக்கிறோம். அது
இவ்வளவு தைரியத்துல தெரிஞ்சு போய்க்கிறீ பாத்தியா? பரவாயில்ல.
கமிஷன் காசு தாங்க டக்குன்னு.
இன்னைக்கு அவர் தான் கல்யாணம் வந்தாரு.
அண்ணே
அந்த மச்சான் பெருமை இளங்கரைக்கும் என்ன பெருமை நினையாய்.
மீனுக்கு இல்ல, அஞ்சு ஒன்று டோக்கன் இருக்க சொல்லுங்க. என்ன கலகலா ஓட்டுமாவா? ஆமா, நம்ம
முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில எடுத்துட்டு போயிருவாங்க. அப்படியே மெதுவா வந்துகிட்டே இருக்கும்.
எவ்வளோ ரூபாய்க்கு போகுதுங்கிற பார்ப்போம். எல்லோரும் விலை வச்சுருக்காங்க.
ரெண்டு
இங்கே எல்லாருமே கூரல் வியாபாரிகள்.
இதே மாமா, இதே மாமா
வைங்க.
எனக்கு சூப்பராக வச்சிரும்.
புதுசாக வந்திருக்காங்க. ஆர்ஜி
ஆர்ஜி
இவங்களும் வந்து ஒரு எக்ஸ்போர்ட் வியாபாரி தான்.
ஆர்ஜி ஐஜே
சங்க தலைவர் ஐஜே. அண்ணா இங்க திரும்புங்க. அண்ணா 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 இங்க திரும்புங்க. சங்க தலைவர் ஐஜே. அவர் பேர்ல வச்சிருக்கேன். யார் பேர்லாம் வச்சு விடுங்க. நம்பர் தான் போட்டுருவோம். டோக்கன் நம்பர்
நம்பரே தேவையில்ல, கடைசின்னு வச்சுக்கிறீங்க.
பாடம் வந்து விலைவாசி முன்னிட்டு ஒரு அஞ்சு கடை டோக்கனு டோக்கனு கேட்டு வாங்க.
இன்னைக்கு தெரிஞ்சு தங்கல் எழுதி வந்துருக்கலாம் போட்டீங்க.
மீனை தங்க மீனை தங்கலாம் வந்துடும். அப்புறம்
வேணாமா உங்களுக்கு?
சொல்லுப்பா சொல்லுப்பா. சரி, நான் கிளம்பு கிளம்பு இந்த வரேன் இந்த வரேன். இதை கழிச்சிருவோம். பிஆர்.
பிஆர்
அண்ணே அண்ணே அண்ணே, விலையை சொல்லல,
என்ன பண்ண
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்படி வந்து வாடிக்கிட்டேன் மேடம்?
ஆமா, தூங்க தூங்க. பிஆர் வெட்டினா ஜனம் எனக்கு.
வெட்டி சேனா உங்களுக்கு தானே.
ஆமா, அதெல்லாம் அவ்வளோ போராட்டம். அவளை கேன்சல் பண்ணது வேமா, அதுக்கு தான் கேன்சல் பண்ணிருக்கு. என்ன வண்டி வர சொல்லுவோம்.
ரெண்டு மீன் விலை போயிடுச்சுங்க.
ஆனா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வேலை செஞ்சேன். அதை பார்த்தீங்களா? வட்டப்பாறைக்கு ரூபாய் சேர்த்து போதில் பார்த்த வேலை வட்டப்பாறைக்கு ஒரு ரூபாய் தூக்கி சொல்லுவாங்க. கயிறு அவுக்க சொல்லுவானே.
மக்களே, இது பெண் மீன் அப்படிங்கிறனால வந்து விலை வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க போயிருக்கு. ஆனால் வந்து ஏலத்தில் இப்போ ஏலத்தில் எடுக்கும்போதே வந்து விலையெல்லாம் வந்து பப்ளிக் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
அடக்கம் பண்ணியாச்சு.
அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு முப்பத்தி ஒரு கிலோ இருந்துச்சுங்க. முப்பத்தி ஒரு கிலோனா இந்த மீன் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளே போயிருக்குங்க. நீங்கள் வந்து அப்ராக்சிமேட்டாக என்ன விலை போயிருக்கணும் அப்படிங்கிறத நீங்களாவே வந்து யோசிச்சுக்கிறீங்க. ஆனால் இந்த மீன் வந்து தொண்ணூறாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளே வந்து போயிருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இப்போ இந்த மீனை வந்து கம்பெனிக்கு கொண்டு போய் அதை வந்து உடனே அதை வந்து அந்த மீனோட உடம்பை கிழித்து அதுக்குள்ளே அந்த மருத்துவ பொருள் என்ன இருக்குது, அதே மாதிரி இது பெண் மீன் அப்படிங்கிறனால வந்து செனை இருந்தால் வந்து அந்த வட்டக்காரவங்க கேட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, செனை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இந்த மீனில் வந்து வெட்டி பார்த்து உள்ளக்குள்ளே எப்படி இருக்குது, மற்ற மீனை மாதிரி இருக்குதா, இல்லை இந்த மீன் வேறு அளவுக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குதா, இதோட கறி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் பாருங்க. அதே மாதிரி செனை கிணை இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து அந்த வட்டக்காரங்களுக்கு கொடுக்குறாங்களா, எல்லாத்தையுமே நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த மீனை வந்து தங்க மீன் சொல்கிறாங்க. அந்த தங்க மீனுக்கு வயிற்றுக்குள்ளே தங்கம் இருக்குதா, இல்லை வைர மீன் சொல்லும்போது அதுக்குள்ளே வைரம் இருக்குதா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே நம்ம வந்து இன்றைக்கி வந்து நேரடியாக அந்த மீனோட வயிற்று பகுதியை கிழிச்சே பார்க்க போகிறோங்க. ஸோ தொடர்ந்து பாருங்கள் வீடியோவை.
அந்த பெரிய கத்தி, பெரிய கத்தி.
பெரிய
இதெல்லாம் அழகாக வெட்டுதாங்க.
செனா
ஆமாங்க, என்ன தெரியல, அங்கிட்டு பார்க்கணுங்களோ. செழியன், புல்லட் செழியன். ஹலோ. ஆ, உங்கள் மாப்பிள்ளை மீன் வெட்டிக்கிருக்காப்புல.
இது என்ன பா பாலையா?
ஆ,
இதுதான் சொனை.
செனை. இதுக்கு உள்பகுதியில் தான் அது இருக்குன்னு.
இன்னும் போன் அடிக்கல அவர்.
செனா ஜெய கம்பெனிக்கு போகுது, அட்டைக்காரருக்கு போகுது.
ஜெய கம்பெனிக்கு சரி சரி சரி
காட்டுங்க சுபதா.
சரி சரி, பார்த்துட்டு வர சொல்லுங்க ஃபஸ்ட்டு.
அதனால தான் காற்று போயிட்டு.
ஆ ஆ சரி, ஓகே ஓகே. நீங்கள் வந்த பிறகு பார்த்துக்குறோம். ஆ சரி சரி. ஆ, நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஏன் கம்மியாக திங்கண்ணே? மொத்தத்தை நீங்கள் கொண்டு போய் தின்னுந்தா. அதானா? ம், இந்த உட்காந்துருக்கோம், மீன் வெட்டுறதை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
வெளிச்சம்
கோல்டு மீன் அந்த எடுக்கும்போது வரும். முப்பது கிலோ இருந்துச்சு மீன். ஆ, இல்லை இல்லை, ஒரு மீன் தானே, அதில் உள்ளதை எடுக்கணும். ஆ, பாரு, ரேட்டு கூட நீ.
ம் எடுக்கல.
ஆஹா.
நீ தான் சொல்லணும்.
இந்த மேலே ஒட்டி இருக்கிறது என்னது அது பேர்? கொழுப்பா?
இது மேலே ஒட்டி இருக்குது சவ்வு.
சவ்வு. ஆ,
முந்நூறு கிராம் கூட வரும்.
ஆ அதான் நம்ம வள்ளத்தூர் வரட்டும், கட்டமாட்டில் வர பெருசு ரெண்டா எடுத்து போட்டுருவோம்.
பணம் டிஸ்பிளே ஆன் பண்ணுறா.
சின்னால் வருவான்ல ரிட்டர்ன் நம்ம கொடுத்துருவோம். நேற்று வந்துட்டான். தெரியலையே.
கையில் ரத்தம் இருக்கிற ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
அதனால் என்ன,
ஆ அடிங்க.
உங்கள் கையில் தண்ணி தண்ணியில் லேசாக உங்கள் கையை கழுவிக்கோங்க.
ஆ சரி.
உங்கள் கையில் ரத்தம் நிறையா இருக்குது.
ஆ
அதெல்லாம் இல்லைண்ணே.
கையில்
ஆ
இது இல்லை, இதுக்கெல்லாம் வராது. லைவுக்கு தான்.
ஆ சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? ஈரல் இது நம்ம இருக்கு. ஈரல். ஆ
இது இருக்கிற சைஸுக்கு ஐ ஐநூற்றி ஐம்பது கிராம் இருக்கும்.
பெருசாக இருக்கானு.
ஒட்டி இருக்கும். இங்கே வந்து ஸ்டார்டிங்
இந்த உள் மனம் இதெல்லாம் ஸ்டார்டிங் என்ன? எண்டு எண்டு
எண்டு இங்கே வந்துடும். இந்த இடத்துல இருக்கும்.
இந்த ஏர் ஃப்ளாடர் இருக்கக்கூடிய இடம்.
இந்த பகுதியிலிருந்து தான்.
ஆமாம், இது க்ளீன் பண்ணி எடுத்துருங்க.
மக்களே, எல்லாரும் நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா இந்த மீனோட வயிற்று பகுதிக்குள்ளே என்ன இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் பாருங்க. இதுதாங்க அந்த ஏர் ஃப்ளாடர்னு சொல்லக்கூடிய அந்த மருத்துவ பொருளுங்க. பல லட்ச ரூபாய்க்கு விலை போகக்கூடியது இதுதாங்க. ஸோ இதுக்கு தான் வந்து அந்த மீனோட வேல்யூ அந்த அளவுக்கு விலை போகுங்க. ஒரு மீனே ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே விலை போகும். ஸோ அந்த மாதிரி குவாலிட்டியான ஒரு மீனுங்க. ஸோ இந்த ஒரு தகவல் நம்ம சேனல் மூலியமாக தான் உங்களுக்கு கிடச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை இதே மாதிரி தகவல் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். டாடா, பை.